உட்கட்டமைப்பு தொடர்பான தொழில்துறை வளர்ச்சி வணிகம் செய்கிறதை எளிதாக்குது. சமூகத்தோட அனைத்து பிரிவினருக்கும் வாழ்க்கை வசதிகள் எளிதாக்குறது. இவையெல்லாம் அரசோட குறிக்கோள்கள். இதை செயல்படுறதுக்காகத்தான் எங்களுடைய கடமையாக கருதுகிறோம். உலகமெங்கும் இருக்க முதலீட்டாளர்கள் விருப்பத்தோட தேர்வு செய்கிறத மாநிலமாக தமிழ்நாடு விளங்குறதுன்னு என்பதற்கு இன்றைய நிகழ்வே ஒரு எடுத்துக்காட்டு. 130க்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்துள்ளதும் தமிழ்நாட்டோட முதலீட்டு ஈர்ப்பு திறனுக்கு அத்தாட்சியாக விளங்குது. மிகுந்த திறமையும் படைப்பாற்றலும் கொண்டவங்க தமிழ்நாட்டோட துடிப்பான இளைஞர்கள். நம்மோட இளைஞர்கள் இந்தியாவிலேயே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பல்வேறு துறைகளில் பல்வேறு வகையில் சிறப்பாக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே எங்கள் இளைஞர்களோட திறன்களை நல்லா பயன்படுத்திக்கணும்னு முதலீட்டாளர்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இன்றைய தினம் துவக்கி வைக்கப்பட்ட மற்றும் அடிக்கல் நாட்டப்பட்ட அனைத்து திட்டங்களும், அந்த திட்டங்கள் அனைத்துக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பாக என்னோட வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு ஒவ்வொரு திட்டத்தோட சுமூகமான செயல்பாட்டுக்கும் சாதகமான சூழலை உருவாக்குறதுல தமிழ்நாடு மனப்பூர்வமான ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.